ஹலோ गाइस, வணக்கம் வணக்கம், welcome back to KO. நம்ம இன்னைக்கான வீடியோல இன்னைக்கு என்னோட முதல் வீடியோல உங்களை சந்திப்பதில் மற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இது என்னடா முதல் வீடியோ அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் போடுற வீடியோல இதான் முதல் வீடியோ. இவன் தான் முதல் எனிமி நினைக்காதீங்க, 3 எனிமி அடிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த எனிமி அடிக்க போறோம். எங்கடா ஆளை காணாடே? ஓ இங்கே வரியா? என்ன ஒரே அடியில செத்துட்டான். சரி ரைட்டு. அடுத்து ஒருத்தனை கோடா போட்டு விரட்டி போனேன். இவன் தான் கொஞ்சம் முக்கியமான கேரக்டர், நல்லா பாத்துக்கோங்க இவனை. எங்கடா அவன்? அந்த ஓட்டாடா ஓடனா வேணாம் வேணாம், இனி அன்லாக் போட்டு அப்படி செத்துட்டான். இவன் யாருன்னு பாத்தீங்கன்னா இவன் தான் ஹீரோ. ஆளு பார்க்க டம்மியா இருக்கானே நினைச்சேன், ஆனா இவன் அதுக்கும் மேல. டபுள் ஸ்னைப்பரை எடுத்துட்டு கிளம்புனா இங்க ஒருத்தன். யாரா அவன்? வேற யார்? நம்ம ஹீரோ.
படிச்சிட்டீங்களா? இங்கே வந்துட்டானா?
இவன் தானே ப்ரோ வந்துட்டான்.
சிப்பியார்ட்ல அடிச்சா டேம் பக்கம் வந்திருக்கானுங்க. இப்பதான் ஹீல் ஆயிருப்பாங்க போல. ஒரே டீமும் ஒரே காஸ்டியூம் வச்சுட்டு வந்திருக்கானுங்க. நாங்களும் அதை பெருசா எடுத்துக்கல. சரி ரைட்டு, ஒரே ட்ரெஸ் வச்சுட்டு வரானுங்கடா அவனுங்க.
அதான்
அதையும் கடந்து போனோம். ஆனா அடுத்து என்ன பண்ண, மறுபடியும் வரான்டா அவன்.
ஏர்லைட் டவுனா?
என்னடா அவனுங்க வந்து வந்து ஏன்டே சாவறானுங்க அப்படின்னு ரோமன் கத்துனான்.
இங்க ஒருத்தன், இங்க ஒருத்தன்.
சரி ரைட், அவன் தான் திரும்பி இறங்கி விட்டான்னு போய் பார்த்தா அவன் கிடையாது, வேற ஏதோ பொண்ணு பாஸ். லாங்ல எவனோ அடிச்சான். எவன்டா அவன்? அவனுக்கு அவனே லான்ச்சர் போட்டுக்கிட்டான். இப்பதான் பார்த்தேன் அதே ஆளு.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
செவலைய சாச்சே தீர்வேன்னு கங்கணம் கட்டி சுத்தி திரியுறாங்க. இவன் நம்ம பக்கமே திரியுறான். டேய் அந்த ஃபென்ஸ்ல தாவுறது யாரா அவன்?
இவன் மறுக்கா?
அதான்டா அவனுக்கு தான்டா வந்து வந்து அடி வாங்குறானுங்க. இந்த வருஷத்துக்கு கிடக்குறான் பாரு அதே ட்ரெஸ். அதையும் மன்னிச்சு விட்டு அடுத்த இடத்துக்கு கடந்து போனோம். அந்த பைக் வர வேகத்தெல்லாம் கால்குலேட் பண்ணி பார்த்தா ரிவே பண்ணதான் வந்துகிட்டு இருக்கான்றது அப்பட்டமா தெரிஞ்சு அங்கேயே ஸ்கோப் போட்டு வச்சேன். ரிவே பண்ற இடத்துக்கு வெண்டிங் மிஷின்ட்ட அங்க வந்தான்ல.
I am the one, the way your son don't need a gun to get
ஏய் நாக்கான பின்னாடி வாழ் விழுகுது. கோடா போட்டு பாக்குறேன், அங்க அவனே எந்திரிச்சு நிக்கிறான்னு பார்த்தா ரெண்டு பேரு.
என்ன ப்ரோ ஏ ஊ ஏ ஊன்னு இருக்கீங்க?
நேரா பாடுறா, மறுபடியும் வால் போட்டவன. டேய் நான் எங்கெங்க அவனை டவுன் வைக்கிறேன்னா அந்த டீம் மட்டும் காப்பாத்திக்கிட்டே இருக்கான்டா. யாரா அவன்? கில்லு வந்துருச்சு,
அங்க பாரு ப்ரோ.
போடவன.
ப்ரோ என்ன ப்ரோ இது?
இருக்கேன். எங்க வந்துடா அடிக்கிறான்?
பின்னாடி பின்னாடி தள்ளண்ட.
ஆமா, அந்த பக்கத்தே இருந்திருக்கானுங்க.
ஆ ஃபுல் டேமேஜ்.
பின்னாடி எனிமி நானுங்களா? சரி நானும் பின்னாடி தான் எனிமி ஆகணும்னு பின்னாடி வந்து உட்காந்தேன். ஆனா வீடியோ எடிட்டிங் பண்ணும்போது தான் தெரியுது பொய் சொல்லியிருக்கானுங்க.
ஏ இதோட பாரு யோர்.
மேல இருக்கான டவுன் வைக்கிறேன்னா ஃப்ரேம் பை ஃப்ரேமா லைட்டா கீழே ஒவ்வொரு ஸ்கோப்பா வந்து பார்த்தா அங்க இருக்கான் எனிமி. அவன் தான் என்ன அடிச்சிருக்கான், பின்னாடின்ட்டானுங்க. பொய் சொன்னவன் எவ்வளவு நேரம் உசுரோட இருக்க போறான்? அடுத்த 5 நிமிஷத்துல செத்து போயிட்டான். ஐயோ ஐயோ சாயராமா பொண்ணுட்டானுங்களே.
ஐயோ.
ஏய் இவனுங்க
இங்கதான் இருக்கான்.
சாவு. ஏய் என்கிட்ட சாவுறதுக்குனே வருவீங்களாடா அவன்.
இவன் தான் வந்துகிட்டே இருக்கான்.
இவனே இவனுங்களை அடிச்சு அடிச்சு ஸ்னைப்பர் காலி ஆயிடுச்சுடா. வானத்துல வரான் படுறான், அந்த வரான் படுறான் அவன். அவன் தான்டா அது.
ப்ரோ இது வச்சிருக்கான் ப்ரோ.
வானத்திலேயே செத்துறான்டா. மறுபடியும் ரிவைவ்டா. மறுபடியும் வானத்துல வரான்டா.
ஏடி
மறுபடியும் செத்துறான்டா.
ப்ரோ தெரியல எங்க ப்ரோ இருந்து ரிவைவ் பண்ணிருக்கான் அவன் டீம்.
மறுபடியும் வந்துறான்டா.
மறுபடியுமா?
மறுபடியும் வானத்திலே செத்துறான்டா.
அப்படி வானத்திலே செத்து வானத்திலே போட்டி ஆயிட்டான்.
சாபா ரிப்பீட் முடியல தலைவரே.
நான் ஒருத்தன் தான்டா.
அது உங்ககிட்ட தான் வந்து சாவுன்னு நினைக்கிறேன். அது மெண்டலு.
ஐயோ 15 கில்றா. அதுல அவன் மட்டுமே எத்தனை தடவை செத்தான்னு தெரியலடா. எடுத்த 15 கில்ல மானவரியா திட்டி மாட்டான்.
நான் தான் ப்ரோ அவனுக்கு எவ்வளவு திட்டுறோம். பிச்சைக்கார பையன் உங்ககிட்டயே வந்து செத்துக்கிட்டு இருக்கான்.
ஏ மேல இறங்குறான் மறுபடி அடி, மேல இறங்குறான் மறுபடியும் அலைய கொடுத்து மறுபடியும் அடி. இந்த மேட்ச் முடிஞ்சோடனே நான் சாட்டு செவனேன்னு போயிருப்பேன். வாங்க டோர்னமெண்ட் போன்னு கூட்டு போனானுங்க.
அந்த டவர் கீழ இருக்கான்.
3 பேர் அங்கதான்டா இருக்காங்க.
டவுன் டவுன் டவுன்.
ஒருத்தன் 85, ஒருத்தன் 85.
இன்னொரு டவுன்.
இன்னொரு டவுன், இன்னொரு டவுன். 3 டவுன்.
பாத்துக்க ப்ரோ, அங்க பிரிட்ஜ் கீழ போயிட்டான், பிரிட்ஜ் கீழ போயிட்டான்.
கிராஸ் ஃபயர கை வைங்கடா அவன.
ஓகே
கீழ இருக்க பாருங்க.
ரைட் சைடு போய்
அந்த ரைட்ல கீழ மண்டை தெரியும் பாருங்க. நைஸ்.
சூப்பர். நான் ரஸ் அடிக்க வா.
கமல் ப்ரோ, கமல் ப்ரோ அடிங்க.
இந்த மரத்துக்கிட்ட ரைட்ல.
இங்க இங்க உள்ள மாட்டேன். இங்க தான் உழுது.
ஏய் என்ன ப்ரோ
போடு.
என்ன ஒண்டி அடிக்கிறானோ கடுப்பா இருக்கு.
நீங்க ப்ரோ சுத்த.
கமல் அந்த ரிட்ஜ் பாத்துவாங்க.
எல்லா டீம் ரைட்ல
உள்ள ஜோன் வந்துச்சு ப்ரோ.
அப்படியே இந்த உனங்கள்ட்ட ரஸ் அடியேன், உனங்கள்ட்ட ரஸ் அடிவாங்க.
எஸ்ஆர் ஹீல் பண்ண
இதுவே பண்ண முடியாது. தீவா இல்ல, தீவா இல்ல. யாரோட மாட்றானுங்க.
ஆ
என்னடா கொஞ்சமாவது கூறுவாரோட கிளம்புங்களேன்டா. ஓகே, இந்த மேட்ச்ல ஓரளவுக்கு கில் அடிச்சிருந்தான். இந்த மேட்ச்ல கில் அடிச்சிருந்தான். சரி அடுத்த மேட்ச் இதே மாதிரி ஆடுவானுங்கன்னு நினைச்சேன். சரி நம்ம பசங்க கொஞ்சம் நல்லா ஆடுவானுங்க அப்படி இப்படின்னு மொபைல் பிளேயர்ஸ் கெத்து ஆடுவானுங்க 3 பிளேயரு அப்படின்னு நினைச்சேன். ஆனா நினைச்ச கொடுமைக்கு அடுத்து நடந்தது இருக்கே.
அடங்கோ. ஏய் எவ்வளவு அடி அடிச்சா தெரியுமாடா? சாவலடா அவனுங்க.
ஏ மேல இருந்து ஏதல் முடிக்கிறான். வாழை போடு, வாழை போடு.
ஏ வால் இல்லடா. அப்படி
Each down, each down, K bro, each down, K bro.
லேண்ட்மைன்டா, பக்கத்துல லேண்ட்மைன் வச்சிருக்கடா.
கீழ இருக்கிறான் மேலந்து.
இப்படி வரதில்ல, நீ வால் தானே போட்டிருக்காரு. இந்த சைடா வரணுமா அந்த சைடா போற?
ப்ரோ.
ஒரு நிமிஷம். சின்ன டேமேஜ் டவுன்.
சூப்பரு, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான், வைப் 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 வைப், வாங்க வாங்க, போங்க போங்க.
பெரிய அடி. அவன் வெறுத்தே போயிருப்பான்.
எந்த வழியா போ டக்குன்னு சொல்லுங்க.
உள்ள போடா. அவன் எக்ஸலர் போயிட்டு இருக்கான் பாரு, அதுல போடா. சரி அதுல போகாத,
ஐயோ,
லெஃப்ட் சைடு, லெஃப்ட் சைடா போடாது.
அதுல போகாத, அதுல போகாத. இங்கிட்டு right, left left left.
Super media, super media, அந்த Super media.
செத்துட்டேன்.
இந்த பானையில ப்ரோ எல்லாம்
நான் செத்துருவேன், நான் செத்துருவேன். நீங்க தான் போடணும், நீங்க தான் போடணும். நான் செத்துருவேன்.
அவரே ஒண்ணு முன்னாடி.
இங்கிட்டு வர விடு, இங்கிட்டு வர விடு, இங்கிட்டு வர விடு.
ரிட்ஜிலே ஆடுங்கடா. ரிட்ஜில் ஆட வர விடுவானுங்க.
ஒருத்தன் தான் இருக்கான்.
ஒன் டச்ரா அவன்
அவன்
கீழ கீழ இருந்து பேக்கப் தராங்க,
ப்ரோ.
ஆடுறா, மோஸ்ட்ல ஆடுறா.
கீழ இருந்து பேக்கப் தரானுங்க, கீழ இருந்து பேக்கப் தரானுங்க பாருங்க.
டவுனு. ஒருத்தவன்.
இங்கிட்டு வாடா, அந்த கல்லுக்கு பின்னாடி வாடா. நீ இருக்க கல்லுக்கு பின்னாடி வாடா.
ஏய் ஒன்டா வச்சுட்டான்.
எக்ஸலர் சூப்பர் எக்ஸலர். ஏய் என்னடா இதேட வால் என்னடா சுத்தி வால் போட்டு.
Okay bro, back token.
ஏய் அவனுக்கு ஃபுல் டேமேஜ்டா. டேய்.
Okay bro,
சாவல.
ஐயோ.
லெஃப்ட் லெஃப்ட் போ, லெஃப்ட் போ, லெஃப்ட் போ.
மேல ஏறாத, மேல ஏறாத, அடிப்பான்.
ஏன்?
ஜாலியா இருக்கலாம்னு கூப்பிட்டு நம்ம சோழியை முடிச்சிருவானுங்க. அதனால இந்த மாதிரி மேட்ச்லாம் இந்த மாதிரி பிளேயர் கூட போகாதீங்க. நம்ம சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பண்ணிருங்க, மறந்துடாதீங்க.